வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாசத்தோட பௌர்ணமி. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல பணத்தை ஈர்க்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற நம்பரை உங்க கையில நீங்க எழுதினாலே போதும். அது என்ன நம்பர்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு மெத்தடை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு ஏஞ்சல் நம்பர்ஸை பத்தியும் ஸ்விட்ச் வேர்டை பத்தியும் சிஜில் சிம்பலை பத்தின பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சக்தி வாய்ந்த நாள்லையும் பணத்தை ஈர்க்கிறதுக்கு நாம எந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தணுங்கிறத பத்தியும் நான் தொடர்ந்து உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த மார்கழி மாசத்தோட பௌர்ணமி அன்னைக்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கு நாம பயன்படுத்த வேண்டிய அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பத்தி தான் சொல்ல போறேன். ஏன்னா இந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு மெத்தடை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யலாம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது மார்கழி மாசத்தோட பௌர்ணமி இருக்கக்கூடிய இந்த நாள்ல கற்பூரத்தை எரிக்கக்கூடிய பரிகாரம் ஒன்ன பத்தி நான் உங்களுக்கு ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் முடியறதுக்குள்ளேயே தீர்வு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பத்தி ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா பர்ஸ இந்த ஒரு பொருளுக்கு மேல வச்சாலே போதும், பணம் உங்களுக்கு வசியமாகும்னு சொல்லி பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தியும் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்படி மார்கழி மாசத்தோட பௌர்ணமிக்காக மூன்று வீடியோக்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த மூணு வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நான் ஏற்கனவே பணத்தை வசியம் செய்யறதுக்காக இந்த பொருளுக்கு மேல பர்ஸ வச்சாலே போதும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பரிகாரத்தை செய்யறவங்க கூட சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ரெண்டுமே பணத்தை ஈர்க்கிறதுக்காக இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் தான். ரெண்டும் என்னால செய்ய முடியாது, ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இது உங்க விருப்பம்தான். ஒரு சிலருக்கு ஒரு சில பரிகாரங்கள் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனாலதான் நம்ம சேனல்ல ஒரே நாள்ல செய்யக்கூடிய பலவிதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களால எந்த பரிகாரத்தை செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும்.
சரி, இப்ப இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிய ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு எந்த விதமான ரூல்ஸுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில தான் நாம இந்த ஏஞ்சல் நம்பரை எழுத போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு போதும். ஏன்னா இந்த கிரீன் கலர் வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரத்தை தான் நாம செய்ய போறோங்கிறனால கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டா பணம் வந்துருமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு கேள்வி இருக்கும். நிச்சயமா வரும். ஏன்னா ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு எண்களும் ஒவ்வொரு கிரகத்தை குறிக்குது. ஒரு சில எண்களோட சேர்க்கை நமக்கு ஒரு சில தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான தேவைகளுக்கும் ஒவ்வொரு விதமான ஏஞ்சல் நம்பர் இருக்கு. அந்த வகையில பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த ஏஞ்சல் நம்பர் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Three one eight seven nine eight. இன்னொரு முறை சொல்றேன், மூணு ஒன்னு எட்டு ஏழு ஒன்பது எட்டு. இதுதான் அந்த ஏஞ்சல் நம்பர். இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நடுவுல ஒரு ஸ்பேஸ் விட்டு, அதாவது இடைவெளி விட்டு இந்த நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. மொத்தமா ஆறு நம்பரையும் ஒன்னா சேர்த்து எழுத வேண்டாம். த்ரீ ஒன் எயிட் இந்த நம்பரை எழுதிட்டு கொஞ்சம் இடம் விட்டுட்டு செவன் நைன் எயிட் இந்த நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. எந்த கையில இந்த நம்பரை எழுதணும்னு பாத்தீங்கன்னா வலது கை பழக்கம் இருக்கிறவங்க உங்க இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இடது கை பழக்கம் இருக்கிறவங்க, அதாவது லெஃப்ட் ஹேண்டட் பர்சன், வலது கையில ரைட் ஹேண்ட்ல இந்த நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. கையில எந்த இடத்துல எழுதணும்னு பாத்தீங்கன்னா ரிஸ்ட்ல, அதாவது மணிக்கட்டு பகுதியில நீங்க எழுதிக்கோங்க. கையில நாம வாட்ச் கட்டுவோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. அது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா இந்த நம்பரை எத்தனை நாட்களுக்கு எழுதணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க எழுதுங்க. இதுலயும் ஒரு சின்ன ட்ரிக்கை நான் சொல்லித்தரேன், அதை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பரை இன்னைக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் எழுதலாம். அதே மாதிரி இன்னைக்கு நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கலாம். இதுக்கு நமக்கு ராகு காலம் யமகண்ட நேரமெல்லாம் கணக்குல வராது. இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனேயே உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதுங்க. பணவரவு உங்களுக்கு அதிகரிச்சுட்டா நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இந்த நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கோங்க.
சப்போஸ் பெண்கள் வேலை செய்யும் போது இந்த நம்பர் அழிஞ்சிட்டா பரவாயில்ல, திருப்பியும் ஒரு முறை இதே மாதிரி எழுதி வைங்க. இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இன்னைக்கு எத்தனை முறை இந்த நம்பரை எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, கடைசியா தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை இந்த நம்பரை உங்க கையில எழுதிக்கிட்டு நீங்க தூங்குங்க. இது உங்க ஆழ் மனசுல ரெஜிஸ்டர் ஆகிறதுக்காக தான் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை எழுத சொல்லி சொல்றேன். இவ்வளவுதான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி. பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன பவர்ஃபுல்லான இந்த ஏஞ்சல் நம்பரை உங்க கையில நீங்க எழுதி வச்சீங்கன்னா நிச்சயமா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.